அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புதிய வீடு விற்பனைக்கு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா நம்ம கவுந்தப்பாடி ரோடு பூலபாளையத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
அவுட்டர் ஏரியாவில் மிகப்பெரிய வீடு வாங்க வேண்டும் என்ற நபர்களுக்கு இந்த வீடு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வீட்டிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் புதியதாக போடப்பட்டுள்ள என்ஹெச் புறவழிச்சாலை, லட்சுமி நகரை இணைக்கக்கூடிய புறவழிச்சாலை அமைந்துள்ளது. போர்டிகோ இருபதுக்கு இருபது, ஹால் பதினாறுக்கு பதினாறு, கிச்சன் ப்ளஸ் டைனிங் பதினாறுக்கு பதினாறு, மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பதினாறு plus attach bathroom, small bedroom பத்துக்கு பதினாறு. வடக்கு திசை பார்த்து இரண்டு பெட்ரூமாக நமக்கு அமைத்து கொடுத்துள்ளனர். வீட்டின் விலை எழுபது லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். வீட்டிற்கும் ரோட்டிற்கும் மிகவும் நடந்து போகக்கூடிய தொலைவே மட்டுமே உள்ளது. வீட்டிலிருந்து லட்சுமி நகரை நோக்கி செல்லும் சாலையில் கிரேஸ் பள்ளி வளாகம் உள்ளது. மற்றும் கவுந்தப்பாடி நோக்கி செல்லும் சாலையில் பள்ளி வளாகங்களும் காலேஜ் வளாகங்களும் உள்ளது. இந்த வீட்டிற்கு லோன் வசதியும் செய்து தரப்படும். வீட்டின் விலை எழுபது லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நான் போடக்கூடிய வீடியோவை முழுமையாக பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழரசி ரியல் எஸ்டேட் புதிய வீடு, பழைய வீடு, இடம், விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். மற்ற யூடியூபர்ஸ் போல் விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. வீடு நல்ல முறையில் முடிந்தால் கமிஷன் ரெண்டு பர்சன்ட் மட்டுமே.